அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sayyidhuna Saalim Mawla Abi Hudhayfah Abdullah இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நால்வரிடமிருந்து குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் ஒருவர் அபூ ஹுதைஃபாவின் முன்னாள் அடிமையான சாலிம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு ஐந்து ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக இருந்தார்கள். அவர்கள் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக தத்தெடுக்கப்பட்டு அவர்களுடைய மகனாகவே அறியப்பட்டார்கள். தத்தெடுக்கப்பட்ட நபர் தனது வளர்ப்பு தந்தையின் மகன் என்று அழைக்கப்பட்டார். இது தடை செய்யப்பட்ட போது, அதாவது தத்தெடுப்பு முறை தடை செய்யப்பட்ட போது, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெறுமனே தன்னை தத்தெடுத்த அபூ ஹுதைஃபா இப்னு உத்பாவுடைய சகோதரர், தோழர், மௌலா, அதாவது பாதுகாக்கப்பட்ட நபர் என்று அழைக்கப்பட்டார். இஸ்லாமிய மார்க்கம் தத்தெடுப்பு முறையை ரத்து செய்யப்பட்ட அந்த வசனத்தை இறக்கிய போது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் தங்களுடைய பெயர்களை மாற்ற வேண்டிய கட்டாயம் வந்தது. ஸைத் இப்னு முஹம்மது என்று அழைக்கப்பட்ட ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தனது தந்தையின் பெயரால் அழைக்கப்பட்டார்கள். ஸைத் இப்னு ஹாரிசா என்று அழைக்கப்பட்டார்கள். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தந்தையினுடைய பெயர் தெரியாது. உண்மையில் அவருக்கு தனது தந்தை யார் என்றே தெரியாது. இருந்த போதிலும் அவர் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாதுகாப்பிலே இருந்தார். எனவே சாலிம் மௌலா அபூ ஹுதைஃபா என்று அழைக்கப்பட்டார். மதீனாவின் அன்சாரிகள் மக்காவிலே இருந்து வந்த முஜாஹிர்களை வரவேற்று ஏற்றுக்கொண்டு அவர்களின் வீடுகளையும் பொருளாதாரங்களையும் அவருடைய இணைந்த நட்பையும் கொடுத்தார்கள். இந்த வேளையிலே அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையிலான உறவில் நாம் காணுகின்ற சகோதரத்துவத்தின் அதே உணர்வு. அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை அபூ ஹுதைஃபா அவர்களை தன்னுடைய சகோதரராகவே பாவித்து வந்தார்கள்.
அவர்கள் ஒரே காலகட்டத்திலே இறப்பெய்தினார்கள், உலகத்தை விட்டு மறைந்தார்கள். ஒரு உடலுக்கு அருகில் மற்றொரு உடல், ஒரு ஆன்மா மற்றொன்றுடன் இஸ்லாத்தின் தனித்துவமான மகத்துவம் இதுதான் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி அபூ ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு உன்னதமான அந்தஸ்திலே வைத்து பாவித்தார்கள். அந்த பாவிப்பு முறை என்பது அநீதியான வர்க்க பிரிவினைகளையும் தவறான சமூக வேறுபாடுகளையும் அழித்த ஒரு சூழலுக்கு அவர்களை உயர்த்தியது. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே சாலிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌலா அபூ ஹுதைஃபா என்று அழைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் மூலமாக எண்ணற்ற விஷயங்கள், அதாவது அடிமைத்தனம் என்பதும் முற்றிலுமாக நீக்கப்பட்டது. ஒரு வளர்ப்பு பிள்ளையை யார் வளர்க்கிறாரோ அவரோடு சேர்த்து அழைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வளர்ப்பு முறை தத்தெடுப்பு முறை என்பதெல்லாம் இருக்கக்கூடாது, ஒருவர் அவருடைய தந்தையோடு தான் அழைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சீரான வழிமுறையை இஸ்லாம் இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தி காட்டி, அடிமைகள் என்பவர்கள் இருக்கக்கூடாது என்பதையும், அதே போன்று ஒருவர் தன் தந்தையோட பெயரோடு தான் அழைக்கப்பட வேண்டும், தந்தையின் பெயர் தெரியவில்லையா அப்படியே விட்டுவிட வேண்டும் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தை கட்டமைத்து கொடுத்தது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சாலிம் மௌலா அபூ ஹுதைஃபாவினுடைய அந்த வரலாற்று பின்னணியை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.